அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. எல்லா அனைத்து விதமான குருமார்களுக்கும் ஆதி குருவாகிய சிவனுக்கும் ஆதியோகி சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு பெயர்ச்சி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற ஒரு கடவுளாகவே கூட நம்ம நினைக்கலாம். ஏன்னா குரு பகவான் எடுத்துட்டோம்னா அவர் வந்து நம்ம ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகணுமா குரு பார்வை இருக்கான்னு சொல்லுவாங்க. படிப்பு நல்லா இருக்கணுமா குரு பார்வை இருக்கணுமா சொல்லுவாங்க. வேலை வேணுமா பணங்காசு தனக்காரகன்னு பேர், பணங்காசுனா குரு பார்வை வேணும்பாங்க. குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். அவர் வந்து இந்த வருஷம் திருக்கணிதப்படி இந்த வருஷம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துறாரு, அதாவது குடும்பம், தொழில், பணங்காசு, உடல்நிலை, இதில் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார், அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம். இது வந்து ஒரு ஜென்ரலான பொதுவான பலன்கள். இந்த பலன்கள் மட்டும் இல்லை, அவங்கவுங்களோட தசாபுத்திப்படி இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து யாரும் வந்து பயப்படுறதுக்காகவோ பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை. நீங்கள் ஒரு கிளான்ஸ் தெரிஞ்சுக்கோ. அதே மாதிரி பல பல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய உழைப்பு, தன்னம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, விடாமுயற்சி, இதெல்லாமும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறள்ல கூட சொல்றாங்க. அது மாதிரி நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய தன்னம்பிக்கையும் வாழ்க்கையில என்னைக்கும் நம்மளை நல்ல வகையில நிலைநிறுத்தும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் அந்த குரு பெயர்ச்சி எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்த போகுதுன்னு பார்க்க. குரு பகவானுக்கு இதுல வந்து கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். கடகராசின்றது காலபுருஷ தத்துவத்துல நாலாவது வீடு. இந்த வீட்டுக்கு அதிபதி சந்திரன். இந்த வீட்டுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம், இதெல்லாம் இதுல இருக்கு.
இது பொதுவாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு சந்திரன் தான் இந்த வீட்டுக்கு அதிபதின்றதுனால இந்த கடகராசி அன்பர்களுக்கு வந்து எப்பவுமே வந்து மனசு இது ஏதாச்சும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும், ஏதான ஒரு பிரச்சனையை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். மனோகாரகன். இப்போ நம்ம புருஷோத்தத்தில் எடுத்தோம்னா சந்திரமா மனசோ ஜாதக, சந்திரமா மனசோ ஜாதக அப்படின்னு வரும். அதாவது ஜாதகத்துல வந்து சந்திரன் வந்து மனோகாரகனா இருக்கார் அப்படின்னு சொல்லி வேதங்களே இருக்கும். அப்ப மனசை வந்து பாதிக்கக்கூடியது. மனசு அப்படின்றது ஒரு அலை ரூபத்துல இருக்கும். அது எப்பவுமே நேரடியா இருக்காது. ஒன்று திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொன்று திங்க் பண்ணும், அது நல்லபடியா நடக்கணுமேன்னு இருக்கும். அந்த சென்டிமெண்ட்ஸையும் சேர்ந்து கலந்துக்கும். அதை பத்தி உடனே கவலைப்படும், இல்லை சந்தோஷப்படும். அந்த விஷயத்தை பத்தி நமக்கு வந்து கவலைப்படும், இல்லை சந்தோஷத்தை சந்தோஷத்தை கொடுக்கும், இல்லை கோபம் வரும். இது மாதிரியான உணர்வுகளையும் சேர்ந்தே வந்து நம்ம கொடுக்கும். அதுதான் வந்து மிஷினுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசமா இருக்கு. அப்போ இவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து கலை, ஒரு விஷயத்தை பற்றி இன்பமாக நினைக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்ல பாட்டு, நல்ல கலை ரசனை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து ஒரு பத்து நாளைக்கு நல்லா இதுவாக உற்சாகமாக இருந்தாங்கன்னா பத்து நாளைக்கு கொஞ்சம் டவுனாக இருக்கும். காலம்புரை கூட உற்சாகமாக இருப்பாங்க, சாயந்தரம் கொஞ்சம் டவுனாக மனசு ஏதோ க கவலைப்படுற மாதிரி இருக்கும். நல்ல விசேஷங்கள் ஃபங்க்ஷன்கள் நடந்துட்டு இருக்கும், கடைசியில் ஏதோ ஒன்று திருப்தி இல்லாத மாதிரி ஒரு சின்ன ஒரு கவலை இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இவங்களோட இயல்பாக இருக்குது. பட் வந்து இந்த ராசியில் உள்ளவங்க வந்து நல்ல உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரிய பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்களாம் இந்த ராசியில இருக்கிறவங்க இருக்காங்க. இந்த ராசியில இருக்கிறவங்க நல்ல உழைப்பாளிகள் அப்படின்னா கூட இந்த மனசை வந்து எப்பவுமே அவங்க பார்த்துக்கணும். அதனால அவங்க ஜென்ரலாக வந்து இவங்க யோகா, தியானம் இதெல்லாம் பண்றது நல்லது இவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம தொழில் தானாதிபதி அப்படின்றது வந்து செவ்வாய். இவங்களுக்கு தொழில் தானாதிபதி செவ்வாய். தொழிலை பொறுத்தளவுல இவங்க வந்து டாக்டர்ஸ் நிறைய பேர் இந்த ராசியில இருப்பாங்க. இந்த ராசியில உள்ளவங்க வந்து கலை சம்பந்தப்பட்ட கலை, அரசியல் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதியும் செவ்வாய் தான். கலை அரசியல்லையும் நிறைய பேர் இந்த கடக ராசியில இருப்பாங்க. கலை சம்பந்தப்பட்ட சினிமா, மீடியா, அது மாதிரி வந்து அரசியல்வாதிகள், இது மாதிரி இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ட்ரிப் வந்து குரு பகவான் எதுல இருக்காருன்னா இவங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்தாரு. இவங்களுக்கு அஷ்டமத்து சனி வேற போயிட்டு இருந்தது. இப்போ அஷ்டம சனி பயிற்சினால அஷ்டம சனி முடிஞ்சு ஒன்பதாவது இடத்துல சனி பகவான் வந்திருக்கார். நல்ல இடத்துல வந்திருக்காரு. சனி பகவான் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஸோ பன்னிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் குரு பகவான் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நமக்கு பல விஷயங்களுக்கு ஒரு ஒரு வேலை கிடைக்கணுமா உடனே குரு குரு பார்வை இருக்கான்னு பார்க்குறோம். கல்யாணம் ஆகணுமா உடனே குரு பார்வை இருக்கான்னு பார்க்குறோம். பொருளாதாரத்தில் எப்படி இருக்கும் உடனே குருவை பார்க்குறோம். ஸோ குரு வந்துட்டு எங்கே இருக்காரு மட்டும் இல்லை, அவருடைய பார்வையும் ரொம்ப விசேஷமானதாக சொல்றாங்க.
இவருடைய இவருடைய பார்வையும் நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. அதனால குரு பகவான் வந்து இவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அது புதனுடைய வீடா இருக்கு, விரயஸ்தானமா இருக்கு, அயன சயன சுகஸ்தானமா இருக்கு. அதனால பல பேருக்கு வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த பன்னிரெண்டாம் இடத்துல வந்து வெளிநாட்டையும் குறிக்கிறதுனால பல பேருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க வேலை மாற்றங்களுக்கு. அந்த வேலை மாற்றங்கள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ரொம்ப ரேராக ஒரு சில பேர் ஜாதகத்தை பொறுத்தளவுல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், போலீஸ் ஸ்டேஷன், இது மாதிரி இது மாதிரியான விஷயங்களையும் இவங்க வந்து ஈடு இவங்களுக்கு அது மாதிரியான விஷயங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து இடமாற்றம், உத்தியோக மாற்றம், அவங்க பதவியில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் நடக்கும். அதை வந்து இவங்க பெரிய வரப்பிரசாதமாக தான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து உங்களுக்கு உயர்வை தரப்போகிறது. இந்த மாற்றம் வந்து இவங்களுக்கு நிச்சயமா உயர்வை தரப்போகிறது. அதே மாதிரி வந்து பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது முதலீடுக்கும் காரணமாக இருக்கு. அதனால வியாபார சம்பந்தமான முதலீடுகளும் இவங்க இப்போ பண்ண பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து அவர் எந்த எந்த வீட்டை பார்க்குறாரு அப்படின்னா, எந்த ராசிக்கு, கடக ராசிக்கு ஆறாவது வீட்டை பார்ப்பார். ஆறாவது வீடு அப்படிங்கிறது வந்து நமக்கு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னா, இவங்களை வந்து வியாபார முன்னேற்றத்துக்காக கடனுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாலோ இல்லை வீடு கட்டுறதுக்காகவோ அது மாதிரி கடனுக்கு சுப காரிய செலவினங்களையும் பன்னிரெண்டாம் இடம் குறிக்கும். ஏன்னா சுப சுபர் இவர் முழு சுபர்ன்றதுனால சுப காரியங்கள், கல்யாணம், வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கடன்லாம் வந்து உடனே உங்களுக்கு கிடை கடை கடன் அப்ளை பண்ணால் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள், இவங்களுக்கு இல்லாட்டினாலும் குடும்பத்தில் யாருன்னு ஒருத்தருக்கான வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் வரும். அது ஏற்கனவே வந்திருக்கும், இல்லை இப்போ வரதுக்கும் வாய் கண்டினியூஸாக இப்போ வரக்கூடிய காலங்கள் அதுவும் வரதுக்கும் வாய்ப்பு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்க பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசணும், இல்லாட்டினா பேச்சுனால பிரச்சனைகள் வரதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ வரக்கூடிய இந்த காலங்களில் வந்து குரு பகவானுடைய பயிற்சினால உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும் அப்படின்னாலும் செலவினங்களை வந்து இவங்க கட்டுப்படுத்த வேண்டிய அவசியங்கள் இருக்கு. குடும்பத்துல வந்து வாக்குவாதங்களை தவிர்த்துக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கு. நீங்க சுபகாரிய செலவினங்களுக்காக நீங்களே நீங்களாவே இடம் வாங்குறது, அதில் வீடு கட்டுறது, இந்த மாதிரி சுப காரியங்களுக்காக இல்லை இன்வெஸ்ட் பண்றதெல்லாம், அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்க செலவு பண்ணிட்டீங்கனாலே போதும். இல்லாட்டினா வந்து எப்படி இருந்தாலும் செலவுல கொண்டு போய் விட்டுரும். இன்னும் வேற காரியங்களுக்காக செலவு பண்ண வேண்டியது வரும். அதனால பொதுவாக இன்வெஸ்ட்மெண்ட் இது மாதிரி இடத்துங்களை நீங்க செலவு பண்ணலாம்.
இப்போ வந்து கடன் இல்லாட்டினாலும் இப்போ வந்து நீங்கள் கடன் ஏதாச்சும் இஎம்ஐ கட்டுற மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். இல்லாட்டினா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிடும். ஸோ அது மாதிரி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், எதிர்ப்புகள் எல்லாமே குறைஞ்சிரும். உங்களுக்குள்ள எதிர்ப்புகள் எல்லாம் குறைஞ்சிரும். இதெல்லாம் பாசிட்டிவ் ஐட்டம்னாலும் நெகட்டிவ்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபதிகளை பொறுத்து கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் இது மாதிரியெல்லாம் வர இருக்கலாம். அதை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். அது சம்மந்தமான செலவினங்கள் வரும். வீட்டில் யாருன்னு ஒருத்தருக்கான உடல்நிலை சரியில்லை, கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இது மாதிரியெல்லாம் வரும். குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் செலவினங்கள் பண்ண வேண்டியதாக வரும். இது மாதிரி வந்து இதெல்லாம் வந்து எப்படி இருந்தாலும் குரு பகவான் வந்து உங்களுக்கு பல விதங்களில் நன்மை பண்ணக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷ கடைசியில் பத்தாம் மாதத்துக்கு மேலே ப பத்தாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஜென்மத்துக்கு வர்றார். அந்த ஜென்மம் உங்கள் உங்கள் ராசியில தான் குரு பகவான் உச்சமடைகிறார். உச்சமடைகிற ராசின்றனால உங்களுக்கு பெரிய லெவலில் கெடுதல் பண்ண மாட்டார். அப்படின்னாலும் பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு தர கொடுத்துக்க காரணமாக இருக்கார். செலவினங்களை மட்டும் நீங்கள் கட்டு கட்டுப்படுத்திட்டா கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் எந்த விதமான தசாபதிகள் நடக்கிறதுன்றதையும் பார்த்துட்டு அது சம்மந்தப்பட்ட செலவினங்களை ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ தசா உங்கள் ஜாதகத்தை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிறது நல்லது. பொதுவாக எப்போ பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி டைம்களில் வந்து ஒரு சும்மா ஒரு கிளான்ஸ், ஒரு ஒரு சும்மா ஒரு பார்வைக்கு அதையும் பார்த்துட்டு உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, இதுதான் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். நம்ம போகும்போது, நம்ம இது மாதிரி போகும்போது இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்கும்போது இந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு உதவியாக பண்ண ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கடவுள் மேலே நம்பிக்கை, ஏன்னா வெளிலேருந்து ஒரு மாரல் சப்போர்ட் நமக்கு கிடைக்கணும். அதனால் கடவுள் மேலே நம்பிக்கை அதை வச்சுக்கணும், கடவுள் வணக்கங்கள் அதை வச்சுக்கணும், அது மாதிரி தன்னம்பிக்கை நமக்கு வச்சுக்கணும், நல்ல முயற்சி வச்சுக்கணும். அப்போ வந்து உழைப்பு அதையும் வந்து அதீதமாக போடணும். நம்ம எஃபர்ட்ஸ் நிறையா போட போட பிரபஞ்சம் நமக்கு உதவி, நம்ம சுற்றி வர இருக்க சூழ்நிலை எல்லாமே நமக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ வாழ்க்கையில் எப்படியும் வெற்றி தான். அதனால் இதெல்லாமும் பண்ணிக்கங்க. பொதுவாக வந்து பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போய் கிரிவலம் போகிறது, இந்த பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கு ஏதாச்சும் பாலபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய விஷயங்களா இருக்குது. இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எப்போவுமே வெற்றி தான். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.